ஹலோ நார்மலாக ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பேசுனாவே நல்ல ஒரு ஸ்டோரியை சொன்னாவே ரீல் விடாதே பேய் கதை விடுறேன்றாங்க ஆமாம் சார் நீங்கள் படத்துக்கே பேய் கதைன்னு வச்சிருக்கீங்க இதில் என்ன ரீல் சொல்ல போகிறீங்க ரீலா இல்லை ரியலா இது ரீலாக ரியலான்றதுலாம் இல்லை சார் இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு த்ரில்லர் படம் த்ரில்லர் அண்ட் சஸ்பென்ஸ் படம் இது நீங்கள் வந்து பேய் படம் சொல்கிறாவும் எடுத்துக்கலாம் ஒரு டெக்னாலஜி ஓரியன்ட் ஹாரர் ஃபில்மாக கூட பார்க்கலாம் இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்கல்பர்ட் மூவியாகவும் பார்க்கலாம் இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் ஸோ கதையோட டைட்டில் வந்து ப படத்துக்கு தேவையாக இருந்ததுனால தான் அதை வச்சது வச்சுருக்கோம் இந்த பே கதை அப்படின்றது படம் முழுக்க முழுக்க நான் சொன்னேன் இல்லையா அது ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் முதலே சொல்லிட்டேன் ஸோ இது வந்து ஒரு ஒரு பேயை வந்து பேயை வந்து வேறு மாதிரி காட்டுவாங்க படத்துலலாம் நாங்கள் அந்த பேயை வந்து இந்த படத்தில் வேறு மாதிரி காமிச்சிருக்கோம் ஸோ அவ்வளோதான் இல்லை ட்ரைலர் காமிச்சோம் காமிக்கும் போதே அது பிக் பாஸ் கண்டென்ட் மாதிரி தெரிஞ்சுது ஒரு ரூம் உள்ளே போய்ட்டு ஒரு வீட்டு உள்ள மாட்டிக்கிற மாதிரி பின்னாடி இருந்து பேக் வாய்ஸ் கொடுக்குற மாதிரி அதே மாதிரி ஒரு வாய்ஸ் வந்து பேசிச்சு இல்லை கேபிஓ இல்லை அவர் இருந்தாரு அதே கதையை கொடுத்துட்டாரா இல்லை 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 சார் நீங்கள் நீங்கள் சொல்றது மாதிரி உள்ள கதை இல்லை இது முழுக்க முழுக்க வேற கதை தான் அதாவது அதாவது வந்து இதில் வந்து படத்தில் வந்து நாங்கள் ஸ்கிரிப்ட் பண்ணும்போதே ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு பேய் படம் அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ்லேயே படத்தை நாங்கள் எழுதலை ஸ்கிரிப்டிங் உக்கா உக்காரும் போது டைலாக்ஸ்லாம் உட்காந்து நாங்கள் எழுதும் போதே வந்து இது ஒரு பேய் படம் பேயை வச்செல்லாம் தான் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு நாங்கள் கதையை ஹாரர் ஒரே ஒரு செக்மெண்ட் தான் ஹாரராக இல்லைன்னா வந்து ஃபீல்க்காக கொடுத்துருக்கீங்களா அது ஒரு ஃபீல்க்காக இதான் சார் உள்ள எலிமெண்ட் தான் இது வந்து படம் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ஸ்கோபிஃபைடாக எடுத்துக்கலாம் அதாவது எப்படின்னா படம் ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே த்ரில்லிங்காக தான் இருக்கும் நீங்கள் பார்க்கும்போது படத்தோட ஸ்டார்டிங்கிலேருந்து எண்டு போர்ஷன் வரைக்குமே த்ரில்லிங்காக தான் இருக்கும் பட் அதுக்குள்ளே என்ன எலமெண்ட் இருக்குன்றதை நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் தெரியும் ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருந்தா சில இதுக்கு எல்லா ஆடியன்ஸும் கேட்டர் பண்ண வேண்டியிருக்கு எங்கேயாவது ஒரு சார் கண்டிப்பாக சார் ஏன்னா காம்ப்ரமைஸ் இருக்கும் அதாவது வந்து பட் ஆனால் அது வந்து எப்படி நம்ம அந்த காம்ப்ரமைஸே எப்படி நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறோன்னு ஒன்று இருக்கு இல்லையா எல்லா இடத்துலையுமே காம்ப்ரமைஸ் இருக்கும் நீங்கள் எல்லா செக்மெண்ட்ஸும் போகும்போது நம்ம ஒன்று யோசிக்கும்போது அந்த இடத்துல ஒரு மைனர் காம்ப்ரமைஸ் இருக்கும் பட் அதை நான் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் என்ன தான் அது காம்ப்ரமைஸாக இருந்தாலும் அதை எப்படி அதை கரெக்டாக கொண்டு வரணுன்றத ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாங்கள் நிறைய படங்கள் அனிமேஷன் போர்ஷன்ஸ்லாம் வந்து அனிமேஷனாக வேறு மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இருக்கும் அதாவது ரொம்ப பிரம்மாண்டம் ரொம்ப அனிமேஷன்னாலே அப்படி தான் நான் இல்லையா பிரம்மாண்டம் அதில் நிறைய வருஷம் ஒர்க் பண்ணுறாங்க அதோட போர்ட்ரேஷன்ஸ் வேறு மாதிரி இருக்குது நாங்கள் வந்து விஆர் டெக்னாலஜி இப்போ குழந்தைங்களாம் விஆர் போட்டு விளாடுறாங்க இல்லையா சும்மா கண்ணில் மாட்டிப்பாங்க அவங்க போவோம் அவங்க திடீர்னு பார்த்தா டமாண்ட் ஃபுளுந்து விழுகிற மாதிரி அவங்க நடிச்சிப்பாங்க ஏன்னா உள்ளே நடக்கிறது என்னன்னு தெரியாது பட் உள்ளே வந்து அவங்க விஷுவலைஸ் பண்ணிக்கிறாங்க அந்த விஷுவலைஸ் எஃபெக்ட்ஸை கொஞ்சம் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த மாதிரி ஏரியாஸில் கொஞ்சம் சில ஏரியாங்களை நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது டெக்னாலஜி ஓரியன்டாக போகும்போது இப்போ அன்ரியல் இன்ஜின் அந்த மாதிரி டெக்னாலஜிலாம் போகும்போது அதில் சேஷயம் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது பட் அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம் ஏன்னா கதைக்குள்ளே வரும்போது அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிவிட்டோம் தேங்க் யூ சார் தேங்க்யூ சார் சபேஷ் சார் சபேஷ் சார் நீங்கள் தேவாசர் சார் ஃபேமிலில இருந்து வந்திருக்கீங்க தம்பி வந்து வந்திருக்காரு ஸ்ரீகாந்த் தேவா எங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது நானூறு படத்துக்கு மேலே தேவாசார் இசுமித்திருக்காரு ஆமா நிறைய மக்கள் ரீச் ஆயிருக்காரு ஸ்ரீகாந்த் தேவா சார் கூட அந்த கருவறை படத்துக்கு தேசிய விருது தேவா தேவாசாருக்கு தேசிய விருது கிடைக்கல அத பத்தி என்ன நினைக்கிறீங்க கஷ்டமாக தான் இருக்குது ஆமாம் எவ்வளோ நல்ல எல்லாம் பண்ணிருக்காரு நல்ல பாடல்கள் எல்லாம் கொடுத்துருக்காரு எல்லாருக்கும் என்ன சொல்லுவீங்க தேவான்னா தேவெனா காணான்னுவிங்க அது கிடையாது ஒரு படத்தில் ஒரு பாட்டு இருக்கும் அந்த மாதிரி ஆனால் மற்ற அஞ்சு பாட்டும் மெலடி சாங் இருக்கும் அதை நீங்கள் கேட்டிருக்கலாம் ஆனால் ஒரு அது என்னமோ தெரியல அவருக்கு இதுக்கு கிடைச்சிருக்க வேண்டியது அந்த என்ன பண்ணாது நலம் நல்லா அரிய காதல் கோட்டைக்கு கிடைச்சிருக்கணும் பட் அது மிஸ் ஆயிடுச்சு பரவாயில்ல அதனால ஒன்றும் நமக்கு வருத்தம்லாம் கிடையாது தேவா வாங்கினா அண்ணன் வாங்கலைன்னா இந்த பையன் வாங்கிட்டார் இல்லையா அது போதா நமக்கு இல்லையா தேங்க்யூ சார் டைரக்ட் சார் இது வந்து பயமாக இருக்குமா இல்லை காமெடியாக இருக்குமா காமெடி கலந்த பயமாக இருக்கும் சார் ஏன்னா பயம் இருக்குது கண்டிப்பாக சார் ஸ்போர்ட்ஸில் பயம் இருக்குது நிறையா அதான் சொன்னேன் இல்லையா ஒரு செக்மெண்ட் பண்ணியிருக்கோம் ஒரு ஒரு லேயர்ஸ் பண்ணியிருக்கோம் படம் ஸ்டார்டிங்கிலேருந்தே ஒரு ஒரு லேயர்ஸ் பண்ணியிருக்கோம் ஒரு ஒரு லேயர்ஸுமே உங்களை வந்து கன்ஃபியூஷனில் கொண்டு போகும் அந்த மாதிரி உள்ள படம் அதில் சில இடத்துல நீங்கள் கண்டிப்பாக பயப்படுற எலமெண்ட்ஸும் இருக்குது அந்த பயம்ன்றதை நான் தான் சொன்னேன் இல்லையா இப்போ குழந்த பார்க்கும்போது பயப்படுற அந்த பயம் அந்த ஸ்கேரி பயம் எல்லாம் கிடையாது அதான் அதான் நான் சொன்னேன் ரத்தம் கிடையாது அர்த்தம் போடுறது கிடையாது கை ஏதோ பிச்சு கிடக்கிறது கிடையாது இல்லை உங்களை சவுண்டை வச்சு டெமாண்ட் உங்களை பயப்படுறது கிடையாது பட் சில இடத்துல அந்த ஸ்பாட்ஸ் வச்சுருக்கோம் அது நான் இப்போ சொல்ல முடியாது படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்ஸ் உங்களுக்கு புரியும் சார் சார் இதில் உங்களுக்கு இசையமைக்கும் போது உள்ள சவால்கள் எப்படின்னு சார் ஆக்சுவலி இதில் எடுத்து சவால்னால் ஒன்றுமே பெருசாக இல்லை ஏன்னா நானும் ஒன்று மியூசிக்கில் ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்கோம் ஸோ அவர் கேட்டது நான் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் பெரிய எனக்கு கஷ்டமாக தெரியல சார் ஆ டேரெக்ட் சார் ஒவ்வொரு முறை பேசும்போது ரெண்டு மூணு பேர் பேசும்போதுங்க ஆ குடும்ப கதை குடும்ப கதை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க பட் பேய் கதைன்னு எதுக்கு டைட்டில் வச்சுங்க அப்போ குடும்ப கதை வேறு எதனா டைட்டில் வச்சுருந்தீங்களா பேய் கதனு ரெண்டாவது டைட்டிலாக எப்படி சார் இல்லை சார் இப்போ நீங்கள் ஒரு பேய்ன்ற ஒரு ஜான்ரில் ஒரு படம் பண்ணும்போது இந்த டைட்டில் கரெக்டான கதை தானே இது வந்து ஃபேமிலிக்காகன்றக்காக உள்ள பேய் கதைன்னு வைக்கல அந்த மாதிரி ஒரு பாயிண்டில் எதுவுமே வைக்கல அது அப்படி யோசிக்கல இந்த பேய் ஜான்ட்ரு தான் இது வந்து பேய் ஜான்ண்ட்ரு இருக்குது இந்த படத்தில் அப்படி ஒரு ஜான்டர் இருக்கும் போது நான் இந்த டைட்டில் எனக்கு அது ஆப்டாக இருக்கும் அப்படின்றது தான் முதல்ல எனக்கு தோணுச்சு இந்த கதையை குடும்பத்தோடு வந்து பார்க்கலன்றது குடும்பம் ஆமாம் சார்

சார் இப்போ வந்து மியூசிக் டைரக்டர் பூரா எல்லோரும் மொத்தமாக குத்தகை எடுத்துட்றாங்க எடுத்துகிட்டு பதினஞ்சு கோடி இருபது கோடின்னு சாப்பிட்டு போயிட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆளுங்களுக்கு வேலையே கொடுக்குறதில்ல உங்கள் யூனியன் அதுக்காக என்ன இருக்கு சார் நாங்கள் நான் நான் வந்து யூனியனில் ப்ரெசிடெண்ட்டாக இருக்கேன் அதனால தான் கேட்குறேன் செக்ரட்டரி முரளி ஆமாம் சார் எவ்வளவோ நாங்கள் சொல்லி தான் பார்க்குறோம் ஒரு ஃபிஃப்டி பர்சென்ட் ஆச்சும் தொழிலாக ரொம்ப கஷ்டப்பட்டுகிட்டு இருக்காங்க சார் அது வந்து ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது இருக்கிறவங்கெல்லாம் வந்து உதவித்தொகை கேட்டு வராங்க அவங்க சார் சப்ஸ்கிரைபே பண்ண முடியாது எப்படி சார் ஒர்க்கிங் பேமெண்ட்டே கட்டுறது இல்லை யாரும் மியூசிஷியன்ஸ் அதாவது இப்போ வர்ற மியூசிஷியனுக்கு ஒரு யூனியன் இருக்கிறது இல்லை அதனால் அவங்க பெரிய மியூசிக் டேரக்டர் நீங்கள் போய் சொல்லணும் ஃபிஃப்டி பர்சென்ட் நீங்கள்

மிஷின் கன் வச்சு ஒரு அறுபது புல்லெட் வச்சு அடிக்கிறதோட ஒரு துப்பாக்கியில் எடுத்து டப்புன்னு சொல்கிறது இருக்குது அது மாதிரி காம்ப்ரமைஸ்களும் இந்த படத்தில் இருக்குது ஆனால் கதையும் கதாபாத்திரங்களும் சிதைக்காத அளவுக்கு அருமையாக வந்திருக்கிறது அனைவரும் வந்துருந்து படத்தை வாழ்த்தும்பாடு கேட்டுக்கொள்கிறோம் இதில் இன்னொன்று எல்லாருமே ஆர்டிஸ்ட் நடிகர் எல்லாரும் உட்கார வச்சுருக்கீங்க டெக்னீஷியன் டிஓபி எடிட்டர் ஸ்டண்ட்டு மாஸ்டர் எல்லாம் உழைச்சாங்க பயங்கரமாக கடுமையாகும் ஏன் அவங்கள மேலே இது வரைக்கும் நான் அந்த மாதிரி